தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. திந்தோள் தட்டி புறப்படுக, தேர்தல் களம் அழைக்குது. திந்தோள் தட்டி புறப்படுக, தேர்தல் களம் அழைக்குது. புறப்படுக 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 புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. ஜனநாயகத்தின் அடிவேரில் பொது நீர் ஊற்றுவோரின் சர்வாதிகாரமுடி நொறுங்க புறப்படுக. ஜனநாயகத்தின் அடிவேரில் பொது நீர் ஊற்றுவோரின் சர்வாதிகாரமுடி நொறுங்க புறப்படுக. புறப்படுக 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 புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. வெற்றி வெற்றி என்ற செய்தி எட்டு திக்கும் இருந்து கேட்குது. எட்டப்பன் கும்பலுக்கோ எட்டி காய அது கசக்குது. வெற்றி வெற்றி என்ற செய்தி எட்டு திக்கும் இருந்து கேட்குது. எட்டப்பன் கும்பலுக்கோ எட்டி காய அது கசக்குது. புறப்படுக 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 புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட காளைய புறப்படுக. நமக்கு இருப்பது ஓருயிர், அதனை இழப்பது நல்ல காரியத்துக்காக இருக்கட்டுமே என்றார் அண்ணா. நானும் அதைத்தான் சொல்லுகிறேன். நமக்கு இருப்பது ஓருயிர், அதனை இழப்பது நல்ல காரியத்துக்காக இருக்கட்டுமே என்றார் அண்ணா. நானும் அதைத்தான் சொல்லுகிறேன். புறப்படுக, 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 புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. இனமான இயக்கத்தை காட்டி கொடுத்து வருமானம் தேடுபவர் பைசாவுக்கு பெருமானம் இல்லாமல் போய்விடுவர். இனமான இயக்கத்தை காட்டி கொடுத்து வருமானம் தேடுபவர் பைசாவுக்கு பெருமானம் இல்லாமல் போய்விடுவர். புறப்படுக, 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 புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. தீட்டிய வாழைய ஒத்த மீசை கொண்ட திராவிட காளைய புறப்படுக. உதய சூரியன் கிழக்கில் மேற்கில் தெற்கில் வடக்கில் உதித்து விட்டான். உடன் பிறப்பே உடனே புறப்படுக. உதய
தலைவரின் பேர சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா. தலைவரின் பேர சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா. நாளை வரும், நல்ல நாளும் வரும், நம்ம நம்பிக்கைக்கு இவர் உருவம். தியாகத்திலே, செயல் வேகத்திலே, நிதானத்திலே இவர் இமயம். ஏ தமிழா, உன்னோட கை சேர்க்கும் உறவு எப்போதும் தலைவர்தான். அந்த தலைவரை நெஞ்சோட நம்மை சேர்க்கும் சொந்தம் என்னாலும் தளபதிதான். தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா.
இதுதான் அவர் தான் ஏற்பாடு. அன்பு சகோதரர், நம்முடைய மாவட்ட இப்போ என்ன பொருள் இருக்கீங்க இப்போ? மாநில மாவட்ட கவுன்சில் தொமுச செயலாளர் அன்பு சகோதரர் நீலன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி தலைவர் என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் பாலு அவர்களே, ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் ஆற்றலுக்குரிய செயல் வீரர் அன்பு சகோதரர் தேவதாஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர்கள் தம்பி நாகயன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய
மாவட்ட கவுன்சில் செயலாளர், மாவட்ட தொமுச செயலாளர்.
இல்ல
சொல்றேன் அண்ணன் தில்லை அவர்களே, அண்ணன் மதி அவர்களே, அன்பு ராஜாஜி அவர்களே, மாவட்ட தலைவர் ராஜாஜி அவர்களே, அன்பிற்குரிய கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் இருக்கிற நிர்வாகிகளை, ஏன்னா கலெக்டர் அங்கே வந்துட்டாரு, அதனால நான் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிற அன்பு சகோதரர்களே, மிக சிறப்பாக நம்முடைய இயக்கத்தில் அது இப்போ கட்சிக்கார குடும்பம், கட்சி தான் அவருக்கு உயிராக இருக்கிறவர்.
அடுத்து ராஜாஜி ராஜாஜி.
அவருடைய மகன் நம்முடைய இயக்கத்தில் இணைந்த பிறகு இங்கே இருக்கிற இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இங்கே கூட்டம் பூரா இங்கே தான் இருக்கு, நீங்கள் அதுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிற்குரிய பெரியவர்களே, நம்முடைய அன்பு தம்பி
ஜெயராஜ்.
ஜெயராஜ் ஜெயராஜ் அவர்கள் அத்தனை இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு சிறப்பான ஏற்பாட்டினை செய்து எங்களையும் அழைத்திருக்கிறார். முதலில் அவருக்கு நன்றியை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க தான் வேலைகள் அதிகமாக செய்யறதுக்கு உரிய வாய்ப்பை உருவாக்கி தருகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில் சிறப்பாக தன்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
அதை விட மிக சிறப்பாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஊரில் நான் காலையில ஒரு கேட்டேன், எத்தனை ஆட்டோ இருக்கு அப்படின்னு. 30 ஆட்டோ இருக்குன்னாரு. இந்த ஊர்ல 30 ஆட்டோக்களை மிக சிறப்பாக நிர்வகிக்கிற அன்பிற்குரிய தம்பி அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஊர்ல இருந்து இது ரொம்ப தேவையான ஒன்று ஆட்டோ நம்ம ஊருக்கு. ஏன்னா பெருவாழ்ந்தால அந்த பட்டுக்கோட்டையிலேருந்து இங்கே பஸ் வருது, மன்னார்குடியிலேருந்து இங்கே பஸ் வருது, இங்கே பேராவூர்லேருந்து இங்கே பஸ் வருது. இது அது மட்டும் இல்லை, சென்னை பஸ் எல்லாம் போகுது வருது. அதனால் இங்கேருந்து மண்ணுகொண்டா போகணும், வேதாரம் தேவதானம் போகணும், இந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்லணும். ஊரை சொன்னோம் நாங்கள் எதிர்க்கலாம். அந்த ஊரெல்லாம் செல்லுவதற்கு தாய்மார்கள் செல்வதற்கு மிக உயர்ந்த நல்ல பணியினை நம்முடைய சகோதரர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செய்ய தயாராக இருக்கிறோம் என்கிற உறுதியை உத்தரவாதத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கூட உக்காந்தோன்னா நம்ம மாவட்ட ஊராட்சி தலைவர் கேட்டார், எல்லாருக்கும் லோனுக்குன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. நிச்சயமாக அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. யாரும் அணுகலை, வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இன்னும் 20 ஆட்டோ கூட வாங்கி போடலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தலைவர் தளபதி அவர்கள் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஆளுகளுக்கு தெரிகிறது இல்லை, இன்னொன்று நிறையா இருக்கு.
பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் நிறைய.
தலைவர் அவர்கள் புது திட்டங்கள், அது மாவட்ட தொழில் மையம் மூலமாக நிறைய திட்டங்கள் இருக்கிறது. நம்முடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் தம்பி ஞானியும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் வரவேற்று சிறப்பாக பங்கேற்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து தொடர்ந்து தம்பி நீல் அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையிலே இன்றைய தினம் பெருகவாழ்ந்தான் ஊராட்சியில இந்த கடத்தெருவிலே மிகப்பெரிய சிறப்போடு LPF auto சங்கம் துவங்கி இருக்கிறது. இந்த ஆட்டோ சங்கத்துக்கு எனது சார்பாக முதலில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து இந்த சங்கத்து திறப்பு விழாவிலே கலந்து கொண்ட டெல்லி பிரதிநிதி மரியாதைக்குரிய அண்ணன் AKS Vijayan அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் தலைவர் பால் அவர்களே, இதை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ஒன்றிய செயலாளர் தேவதாஸ் அவர்களே, மரியாதைக்கு அண்ணன் ஒன்றிய செயலாளர் ஞானி அவர்களே, இதை சிறப்பாக ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய அருமை தம்பி ஜெயராஜ் உள்ளிட்ட ஆட்டோ சங்கத்தில் இணைந்திருக்கிற அனைத்து ஆட்டோ உரிமையாளர் ஓட்டுநர்களே, இந்த பெருகவாழ்ந்தான் இருக்கிற தொழிலாளர்களே, வியாபாரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த முதல்ல ஜெயராஜ் அவர்கள் என்னை சந்திச்சாரு.
நான் விசாரிச்சேன், உங்களை பிடிச்சா அந்த சங்கம் ஆரம்பிக்கலாம்னு சொன்னாங்கன்னு. மறுநாளே என்னை மன்னார்குடியில் வந்து சந்திக்கும் பொழுது நிச்சயமாக ஆரம்பிச்சு தர்றேன், அது வந்து எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோம்.
நீ பேசு.
அதனால என்னன்னா, அவர் வந்து சொன்ன உடனே அடுத்த நாளே நான் வந்து திருவாரூரில் இருக்கிற நமது மாவட்ட ஆட்டோ சங்க பொதுச் செயலாளர் ராஜாஜியை தொடர்பு கொண்டு அவரை மன்னார்குடி வர சொல்லி அவரோடு இணைந்து இந்த சங்கத்தை ஆரம்பிப்பதற்கான அனைத்து வழிகளையும் செய்து தந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரை ஆட்டோ சங்கம் வந்து எல்பிஎஃப்ல வந்து இல்லை இருந்ததில்லை. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன் வரை. இப்போ 2 ஆண்டுகளாக தான் சிறப்பான முறையில் திருவாரூர், கூத்தாநல்லூர், வடபாதிமங்கலம் இங்கே உள்ள அத்தனை கிராமத்துலேயும் நமது ஆட்டோ சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இப்போ இன்னைக்கு வந்திருந்தாங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தொழிற்சங்கத்திற்கு மிகப்பெரிய ஆதரவை தருகிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பதெல்லாம் சோதனை சந்திக்கிறதோ அந்த சோதனை காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை உயர்த்தி நிறுத்தியதெல்லாம் தொழிற்சங்கம் தான் என்பதை நன்கு அறிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களெல்லாம் நமக்கு ஆதரவு தருவதாக இருக்கிறார்கள். இங்கே இருக்கிறவர்களுக்கெல்லாம் எல்லா உதவிகளையும் கடன் உதவிகளையும் நமது டெல்லி பிரதிநிதிகள் சொல்லிவிட்டு சென்றிருக்கார். அந்த அடிப்படையில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க அனைத்து உதவிகளையும் நானும் செய்வேன், அது செய்வதற்கான ஏற்பாடு செய்வேன் என்று கூறி வாய்ப்பு நன்றி. நன்றி, வணக்கம்.
தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா, நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா. தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா, நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா. நாளை வரும் நல்ல நாளும் வரும், நம்ம நம்பிக்கைக்கு இவர் உருவம். தியாகத்திலே செயல் வேகத்திலே நிதானத்திலே இவர் இமயம். ஏ தமிழா உன்னோட கை சேர்க்கும் உறவு எப்போதும் தலைவர்தான். அந்த தலைவரை நெஞ்சோட நம்மை சேர்க்கும் சொந்தம் என்னாலும் தளபதிதான். தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா, நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா.
சூரியன் எப்போதும் சுருங்காது, அதில் இருட்டாது, நம்மை விலகாது. சூழ்நிலை என்னென்ன நடந்தாலும் வழி கடந்தாலும் சுயம் மாறாது. தொகுதியை எங்கென்று தெரியாத பேரெல்லாம் ஊராளும் காட்சிக்கு நடுவே. தொகுதியை கண்ணாக தான் பெற்ற பெண்ணாக பார்க்கின்ற மனசாட்சி இவரே. யார் இங்கு வந்தாலும் உயர்ந்திடலாம், பொது முன்னேற்ற பாதையில் வளர்ந்திடலாம். பேருக்கு செய்யாத பெரும் உதவி இவர், வேருக்கு புகழ் தந்த தனிப்பிறவி. தமிழா உன்னோட கை சேர்க்கும் உறவு எப்போதும் தலைவர்தான். அந்த தலைவரை நெஞ்சோடு நம்மை சேர்க்கும் சொந்தம் என்னாலும் தளபதிதான். தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா.
அருமை இளவல் ஜெயராஜ் அவர்களுக்கு மன நிறைவோடு இந்த சால்வை அணிவிப்பு.
நண்பன் போல் நம்மோடு இருப்பார்.
ஓட்டுநர்கள் உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் நமது தொமுச பேரவையில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் திருவாரூர் மாவட்ட LPF auto சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த மதிப்புக்குரிய தம்பி ஜெயராஜ் அவர்களுக்கு எங்கள் ஆட்டோ சங்கத்தின் சார்பாக அவர்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அதேபோல் நமது மாவட்ட கவுன்சில் செயலாளர் அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாகவும் எங்கள் சங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வந்த அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சங்கம் மேலும் எங்களுக்கு வந்து ஊக்கமும் தந்து இன்னும் எங்களுக்கு நிறையா உறுப்பினர்களை சேர்த்து உங்களுடைய இந்த முத்துப்பேட்டை தாலுகா பெருகாவாழ்ந்தான் பகுதியில் இன்னும் உங்களால் முடிந்த உறுப்பினர்களை எங்களுக்கு சேர்த்து தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு உறுப்பினர்கள் இது அது அதிகமாக இருக்கும், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய ஏதாவது இந்த இடத்துல ஒரு பிரச்சனைகள் சொன்னால் வந்து நம்ம நிற்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பார்த்து அதேமாரி நம்ம வந்து நம்ம LPF சங்கம் நலவாரியத்தில் எல்லாரும் வந்து உறுப்பினராக சேருங்க. இது இந்த சேர்த்து சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மெயினாக வந்து நலவாரியம் தான். அதுக்கு வந்து லைசன்ஸ் பேஜ் இதெல்லாம் வந்து கட்டாயம் தேவை. யார் யாருக்கெல்லாம் லைசன்ஸ் பேஜ் இருக்கோ அவங்களால நலவாரியத்தில் சேர்ப்போம். நீங்கள் லைசன்ஸ் பேஜ் உள்ளவங்கள யாராலும் சொல்லி சொன்னீங்கன்னா நாங்களே நலவாரியத்தில் சேர்த்து விட்ருவோம். அதை பற்றி எதுவும் கிடையாது. மேலும் சங்கம் வளர்றது உங்களுடைய ஒத்துழைப்பும் இதெல்லாம் தேவை. நீங்கள் நல்லா செயல்படுங்க. உங்களுக்கு என்னங்கிறத நாங்கள் மாவட்ட சங்கம் சார்போம், அண்ணன் சார்போம் நாங்கள் செஞ்சுருக்கோம். நன்றி. நன்றி.
தலைவர் சார்பாக கொண்டாடப்படப்படுகிறது. அங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா. நாளை வரும் நல்ல நாளும் வரும், நம்ம நம்பிக்கைக்கு இவர் உருவம். தியாகத்திலே செயல் வேகத்திலே நிதானத்திலே இவர் இமயம். ஏ தமிழா உன்னோட கை சேர்க்கும் உறவு எப்போதும் தலைவர்தான். அந்த தலைவரை நெஞ்சோடு நம்மை சேர்க்கும் சொந்தம் என்னாலும் தளபதிதான். தலைவரின் பேரை சொன்னா தன்மானம் ஏறுது தன்னா. தமிழர்கள் அவர் பின்னால் ஒன்னா நின்னாலே ஜெயிக்கலாம் கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பெருகவாழ்ந்தான் கடைத்தெருவில் ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோ உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக இன்றைய தினம் ஒரு திறப்பு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற மரியாதைக்குரிய ஜெயராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இது இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஆட்டோ சங்கம் LPFல கொண்டு வர வேண்டும் என்ற நமது கட்சியினுடைய ஆவலை தீர்த்து வைக்கும் வகையிலே பல இடங்களில் ஆட்டோ ஓட்டுநர் அனைவருமே நமது சங்கத்தை இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று இன்னும் நமது அனைத்து கிராமங்களிலும் இந்த ஆட்டோ சங்கத்தை உருவாக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னேற்ற சங்க துவக்க விழாவிற்கு வருகை தந்த நமது டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS ஐயா அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாலு அண்ணன் அவர்களுக்கும், அதே போல தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் நீலமேகம் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் VSR Devadas அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஞானி அவர்களுக்கும் மற்றும் துணை செயலாளர்கள் மற்றும் கழக துணை அமைப்பைச் சேர்ந்த அனைவரையும் மற்றும் மற்றும் மாவட்ட தொழிற்சங்க தலைவர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.